வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா பெரிய சைஸ் நோட்டு தாங்க பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டை வெளியிட்டிருப்பாங்க. ஏசி ஐம்பத்தி ரெண்டு சீரியல் நம்பரு முப்பத்தொம்போது நாற்பது ஜீரோ எட்டு. எந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்கன்னா நோட்டு. கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டாச்சாரி அவர் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காரு. நோட்டே வந்து பார்த்திங்கன்னா என் கையை அளவோட வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருக்குங்க. நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேம் படம் போட்டிருக்கும், கிளியராக தெரியும் மேட்டூர் டேமு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் சிம்பிள் இருக்கும். கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது, சூப்பராக இருக்குது. நோட்டு கிளியே கிடையாது, அருமையான கண்டிஷனில் இருக்குது இந்த நோட்டு. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சேல்ஸு தாங்க கொடுத்துருக்கேன். அந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்த நோட்டு புழக்கத்தில் தான் இருக்குது. இவ்வளோ பெரிய நோட்டு வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்களேன். நூறுரூபா நோட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இது சேல்ஸு தான் கொடுத்துருக்கேன். இது எங்கே இருந்து ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணுவேன். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.